Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான மில்க் கேக் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்மகிட்ட பால் மட்டும் இருந்தால் போதும், சுவையான டேஸ்டான ஸ்வீட் கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மில்க் ஸ்வீட் செய்யும்போது கெட்டியான பால் வேணும், தண்ணி ஊற்றக்கூடாது பாலில். பாருங்கள், பால் வந்து நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு. கிண்டி விட்டுட்டே இருங்க, ஏன்னா பாலில் தண்ணி ஊற்றாதனால பால் வந்து அடி பிடிக்கும். அதனால் பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போது நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் இருந்துச்சுன்னா சேருங்க, அப்படி இல்லாட்டி லெமன் ஜூஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் வந்து நல்லா திரியணும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பால் வந்து நல்லா திரிஞ்சிரும். பாருங்கள், பால் நல்லா திரிஞ்சிருச்சு. இப்போது நல்லா கொதிக்கட்டும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பால் வந்து நல்லா வற்றணும். பாருங்கள், பால் வந்து நல்லா திரிஞ்சு நல்லா கெட்டியாகிட்டு இருக்குது. நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. நான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா வற்றி வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சுன்ட்டு. இப்போது இதுக்கு தேவையான நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். உங்கள் நீங்கள் வந்து சுகர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை வந்து நம்ம வந்து காய்ச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி காய்ச்சி நல்லா கொதிக்க வைக்கலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னா, என்னோடய வெல்லத்தில் வந்து அதிகமான தூசி இருக்குது. அதனால் பாருங்கள், பால் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல்.
ஒரு சைடு வந்து வெல்லமும் வந்து நல்லா காய்ச்சிட்டேன். அதை எடுத்து நம்ம வந்து ஸ்வீட்டில் வந்து ஊற்றிடலாம். பாலில் நான் வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட வந்து சுத்தமான வெல்லம் இருந்தால் நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சுகர் கூட நூறு கிராம் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தொடர்ந்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வற்றி வரணும். அது வரையும் நம்ம வந்து பாலை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து மில்க் கேக் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அது வந்து ரொம்ப கெட்டியாயிருச்சு. அடி பிடிக்காமல் கிண்டிக்கங்க. அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கலாம் இது செய்யும்போது. பாருங்கள், எல்லாம் தண்ணியுமே வத்திருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை வந்து வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் தண்ணியுமே வற்றி எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இப்போது நான் இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது எல்லா சைடுமே நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கலாம். லெவல் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து டூ ஹவர்ஸ் வந்து நம்ம வெளியே வச்சுருந்துருக்கலாம், வெளியே வைக்கலாம். இது வந்து நல்லா இறுகும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு டென் டேஸ் வரையும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது நான் இதை வந்து வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி பீஸ் போட்டுடலாம். பாருங்கள், நான் பீஸ் போட்டேன். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இது உண்மையிலே கடைகள் வந்து அதிகமான விலை தான். நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து செஞ்சிடலாம். பாலும் வெல்லம் மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எந்த மாதிரி எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.